நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel India three sixty Jobs with by உங்கள் நவீன். நண்பர்களே, இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷன் வரும். ஸோ இன்னைக்கு என்ன வீடியோ பத்தி பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, நமது தமிழ்நாட்டுல ஒட்டுமொத்தமாக முப்பத்தெட்டு மாவட்டங்கள் இருக்குது. இந்த முப்பத்தெட்டு மாவட்ட அடிப்படையில் வரக்கூடிய எல்லா வேலை அனௌன்ஸ்மெண்ட் பத்தியும் நம்ம சேனல் வந்து டெய்லி அப்டேட் பண்ணலனாலும் கூட வீக்லி ஒன்ஸ் ஆர் டுவைஸ் ஆவது வந்து நம்ம அப்டேட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கோம். இது வரைக்கும் பாத்தீங்கன்னா ஐந்து டிஸ்ட்ரிக்ட்டுக்கு வேலை வந்திருக்கக்கூடிய அப்டேட் வந்து நம்ம வந்து கொடுத்துட்டோம். இன்னைக்கு ஒரு சில டிஸ்ட்ரிக்ட் வந்து ரிலீஸ் பண்ணிருக்காங்க. அதுல ஒரு டிஸ்ட்ரிக்ட் வந்திருக்கக்கூடிய வேலை அனௌன்ஸ்மெண்ட் தான் பார்க்க போறோம். ஸோ அந்த ஜாப் போஸ்டிங் பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா ஆபீஸ் அசிஸ்டன்ட் பாய்க்கு தான் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. அதாவது அலுவலக உதவியாளர் வேலை வாய்ப்பு. இதுக்கு அப்ளை பண்றதுக்கான கடைசி தேதி வந்து பதினொன்னு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்குள்ள உங்களோட அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து போய் சேரணும். ஸோ இந்த வீடியோல வந்து என்ன நம்ம கவர் பண்ண போறோம்னா, இதுக்கான கல்வி தகுதி என்ன, அடிப்படை என்னென்ன, என்னென்ன டாக்குமெண்ட் அட்டாச்மெண்ட் பண்ணணும், எப்படி வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து ஃபில் பண்ணணும், இதை ஃபில் பண்ணி எப்படி செல்ஃப் அட்டஸ்டட் வாங்கணும்னு சொல்லி எல்லாமே நம்ம எக்ஸ்பிளைன் பண்ண போறோம். அதனால இந்த வீடியோ வந்து ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் நம்ம சொல்ற டீடைல்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக புரியும். இனிமே நம்ம டெலிகிராம், ஃபேஸ்புக், இன்ஸ்டா குரூப்ல ஜாயின் பண்ணீங்கன்னா கண்டிப்பா ஜாயின் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வேணுமா வாட்ஸ்அப் குரூப் கிரியேட் பண்ணிருக்கோம். ஸோ முப்பத்தெட்டு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களும் நண்பிகளும் நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப்ல இருந்து ஜாயின் பண்ணி நம்ம கொடுக்குற டெய்லி அப்டேட்ஸை நீங்க உடனே தெரிந்து கொள்ளலாம். சரி வாங்க, நம்ம இப்ப நம்ம அந்த அபிஷியல் வெப்சைட் போய் ஃபுல் டீடைல்ஸ் பார்ப்போம். நண்பர்களே, இப்ப நீங்க திரையில பாத்துட்டு இருக்கிறது அபிஷியல் நோட்டிபிகேஷன். இந்த நோட்டிபிகேஷன் எங்கிருந்து வந்திருக்குதுன்னு பாக்குறது முன்னாடி நமது தமிழ்நாட்டிலிருந்து பெரம்பலூர் டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து தான் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. எந்த டிபார்ட்மெண்ட்ல இருந்து வந்திருக்குதுன்னு பாத்தீங்கன்னா மாவட்ட நுகர்வோர் குறைதீர் ஆணையத்திலிருந்து தான் அனௌன்ஸ் பண்ண வந்திருக்குது. இது எம்ப்ளாய்மெண்ட் ஆபீஸ்ல இருந்து டைரக்டா வந்து அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ணிருக்காங்க. சோ இதுல என்ன சொல்லிருக்காங்கன்னு சொல்லிட்டு ஒன் பை ஒன்னா பார்க்கலாம். பதவியின் பெயர் அலுவலக உதவியாளர், கல்வி தகுதி எட்டாம் வகுப்பு தேர்ச்சி, இடஒதுக்கீடு பொது பிரிவு, கொரோனா தொற்றினாலோ இதர காரணங்களாலோ பெற்றோர் இருவரையும் இழந்த இளைஞர்கள், மகன் அல்லது மகள், இவங்க யார் இருந்தாலும் சரி விண்ணப்பிக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஒன்னு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வயது வரம்பு குறைஞ்சபட்சம் பதினெட்டு வயது நிரம்பி இருக்க வேண்டும். அதிகபட்ச வயது வந்து பாத்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு வயசுக்கு வந்துள்ள இருக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. விண்ணப்பங்கள் அதற்கான படிவத்தில் பூர்த்தி செய்யப்பட்டு பதிவு தபால் மூலமாக மட்டுமே அனுப்பப்பட வேண்டும். ஒன்றுக்கும் மேற்பட்டு சமர்ப்பிக்கப்படும் விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்படும். சோ ஒருத்தர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு அப்ளிகேஷன் தான் போடணும். மல்டிபிள் அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து போட்டால் சோ நிராகரிக்கப்படும் அப்படின்ற மாதிரி வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க.
நான்காவது பாயிண்ட் என்ன சொல்லிக்கான்னு பாத்தீங்கன்னா, புகைப்படத்தை விண்ணப்பத்தில் அதற்கேற்ற குறிப்பிட்டுள்ள இடத்தில் ஒட்ட வேண்டும். புகைப்படத்தின் மேற்புறம் சுய சான்றுமிட பெற வேண்டும். புகைப்படத்தை விண்ணப்பத்தில் பின் அடித்து இணைக்க கூடாது. அதாவது அப்ளிகேஷன் ஃபார்ம்ல உங்களோட போட்டோ வந்து ஒட்டணும். போட்டோக்கு கீழே வந்து பாத்தீங்கன்னா போட்டோ மேலே வந்து சிக்னேச்சர் வர்ற மாதிரி வந்து போடணும் வந்து சொல்லியிருக்காங்க. பின் அடிக்க கூடாது, அதாவது ஸ்டேப்லர் வச்சு யூஸ் பண்ணக்கூடாதுன்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஐந்தாவது பாயிண்ட் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, உரிய முறையில் சுய சான்றமிட்ட தேவையான சான்றவர்களின் நகல்களை மட்டுமே விண்ணப்பத்துடன் இணைத்து அனுப்ப வேண்டும். எக்காரணம் கொண்டும் அசல் சான்றவனில் இணைக்கப்படக்கூடாது. ஜெராக்ஸ் நீங்க எல்லாமே எடுக்கணும். ஸோ மேண்டேட்டரி டாக்குமெண்ட் எல்லாமே எடுத்து அந்த மேண்டேட்டரி டாக்குமெண்ட்ல இருக்க ஜெராக்ஸுக்கு மட்டும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய சிக்னேச்சர் அண்ட் செல்ஃப் அட்டஸ்டட் எடுத்து நீங்க அனுப்பணும் வந்து சொல்லியிருக்காங்க. முழுவதுமாக பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்களை சுயவிலாசமிட்ட ஐம்பதுக்கும் அஞ்சல் விலையிலை ஒட்டப்பட்டவருடன் இவ்வலகத்தில் பதிவு மூலமாக பதினொன்னு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மாலை அஞ்சு நாற்பத்தி அஞ்சு மணிக்குள் கிடைக்கத்தக்க அளவில் கீழகண்ட முகவரிக்கு அனுப்பி வைக்க வேண்டும். பதினொன்னு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மாலை ஐந்து நாற்பத்தி அஞ்சு மணிக்கு மேல் வரும் விண்ணப்பங்கள் எக்காரணம் கொண்டு ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. தகுதியான விண்ணப்பங்கள் மட்டுமே ஏற்றுக்கொள்ளப்படும். பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்கள் வந்து பாத்தீங்கன்னா அனுப்ப வேண்டிய முகவரி: தலைவர், மாவட்ட நுகர்வோர் குறைதீர் ஆணையம், இரண்டாவது தெரு, கணபதி நகர், எலும்பலூர் ரோடு, பெரம்பலூர் அறுநூத்தி இருபத்தி ஒன்னு இருநூத்தி பன்னெண்டு. இந்த அட்ரஸுக்கு தான் வந்து பாத்தீங்கன்னா பதினொன்னு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சாயந்தரம் ஐந்து நாற்பத்தி அஞ்சுக்குள்ள அப்ளிகேஷன் போய் சேர்ற மாதிரி வந்து அனுப்பணும். முழுமையாக பூர்த்தி செய்யல அப்படின்னா நிராகரிக்கப்படும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இப்பதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டுங்க என்னன்னு பாத்தீங்கன்னா, இப்ப நீங்க அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து ஃபில் பண்ணதுக்கு அப்புறம் என்னென்ன டாக்குமெண்ட் அட்டாச்மெண்ட் பண்ணணும் அந்த ஜெராக்ஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அடையாள அட்டை, இருப்பிட சான்றிதழ் கீழே கொடுக்கப்பட்ட ஆவணங்களில் புகைப்பட நகல்களை விண்ணப்பத்துடன் இணைக்க வேண்டும். கல்வி தகுதி சான்றிதழ், ஓட்டுநர் உரிமம், பேன் கார்டு, வாக்காளர் அடையாள அட்டை, குடும்ப அட்டை, ஆதார் அட்டை, இதோட எல்லா ஜெராக்ஸுமே எடுத்து செல்ஃப் அட்டஸ்டட் எடுத்து வந்து பாத்தீங்கன்னா அனுப்பணும் வந்து சொல்லியிருக்காங்க. இந்த நோட்டிபிகேஷன் பத்தொன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு தான் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. இப்ப அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து எப்படி ஃபில் பண்றதுன்னு வந்து ஒன் பை ஒன்னா பார்க்கலாம். இந்த பாக்ஸ்க்குள்ள உங்களோட போட்டோ ஒட்டி இந்த போட்டோக்கு மேல இப்படி சிக்னேச்சர் வந்து கொடுக்கணும். பெயர், உங்களோட நேம் வந்து கொடுத்துருங்க. அதே இங்கிலீஷ் ஆர் தமிழ் ரெண்டுல எது வேணா நீங்க ஃபில் பண்ணிக்கலாம். பாலினம் ஆனா பெண்ணா திருநங்கையா டிக் மட்டும் பண்ணாலே போதும். தகப்பனார் பெயர், கணவர் பெயர், அதாவது நீங்க மேரிட் ஆயிருந்தா உங்களோட ஹஸ்பண்ட் நேம் மென்ஷன் பண்ணிக்கலாம். மேரிட் ஆகல அப்படின்னா உங்களுடைய ஃபாதர் நேம் மென்ஷன் பண்ணிக்கலாம். உங்களோட வயது, பிறந்த தேதி, எந்த இனத்தை சார்ந்தவர்கள் இந்து அதை வந்து கொடுத்துருங்க. மதம் வந்து இதுல வந்து கொடுத்துருங்க. நீங்க என்ன ஜாதியை சேர்ந்தவங்க, அது ஒரு உட்பிரிவு என்ன, அதுக்கான ப்ரூஃப் அட்டாச்மெண்ட் வந்து பண்ணணும். உங்களோட கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் கண்டிப்பா அட்டாச்மெண்ட் வந்து பண்ணணும். கரண்ட் அட்ரஸ் அதுக்கான ப்ரூஃப் அட்டாச்மெண்ட் வந்து பண்ணணும். அதே மாதிரி என்ன பதவி விண்ணப்பிக்க போறீங்க, சோ அந்த பதவி தான் இங்க கொடுத்துருக்காங்க, அலுவலக உதவியாளர். அதாவது ஆபீஸ் அசிஸ்டன்ட் பாய்க்கு தான் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. ஸோ அதை இங்க வந்து கொடுக்க போறீங்க. கல்வி தகுதி, நீங்க என்ன படிச்சிருக்கீங்க அதுக்கான ப்ரூஃப் அட்டாச்மெண்ட் வந்து பண்ணணும். வாகன ஓட்டுநர் உரிமம், உங்களுடைய டிரைவிங் லைசன்ஸ் கரண்ட் வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா அப் டு டேட் வரைக்கும் ரெனிவல் பண்ணிருக்கணும். அதுக்கான ப்ரூஃப் அட்டாச்மெண்ட் வந்து பண்ணணும். அதே மாதிரி உங்க பேர்ல ஏதாவது வந்து எஃப்ஐஆர் இருக்குதா, இல்ல குற்றவியல் நடவடிக்கை ஏதாவது இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு இங்க வந்து மென்ஷன் பண்ணணும். ஆம்னா ஆம், நோன்னு நோன்னு வந்து கொடுத்துருங்க. மேக்சிமம் ஆம் இருக்கிற எல்லாத்தையுமே வந்து டிஸ்குவாலிஃபை பண்ணிடுவாங்க. ஸோ அதனால பாத்துக்கோங்க. உங்களோட மொபைல் நம்பர் இந்த இடத்துல வந்து கொடுத்துருங்க. அதே மாதிரி உங்களோட இமெயில் ஐடி இருந்துச்சுன்னா அதுல வந்து கொடுத்துருங்க. அதே மாதிரி உங்களோட வாட்ஸ்அப் நம்பர் இங்க இருந்ததுன்னா வந்து கொடுத்துக்கோங்க. நான் டேஸ் இதுல உங்களுடைய பெயர், அதே மாதிரி தா கே பே, அதாவது தகப்பனார் பெயர் இல்லைன்னா கணவர் பெயர், பெற்றோர், ஸோ அதை இந்த இடத்துல வந்து கொடுத்துருங்க. இது எல்லாமே வந்து கொடுத்துட்டு இங்க சிக்னேச்சர், டேட்டு, எந்த ஊர்ல இருந்து அப்ளை பண்றீங்க, இதை எல்லாமே வந்து ஃபில் பண்ணி பதினொன்னு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ள அனுப்பணும். என்னென்ன டாக்குமெண்ட்ல அட்டாச்மெண்ட் பண்ணா உங்களுடைய கல்வி தகுதி, வயதுக்கான ப்ரூஃப், பர்த் சர்டிபிகேட்டு, முகவரிக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆதார் அடையாள அட்டையா இருக்கட்டும், இல்லைன்னா வாக்காளர் அடையாள அட்டையா இருக்கட்டும், ஓட்டுநர் உரிமம், இபி பில்லு, இந்த மாதிரி இது. அதே மாதிரி ஜாதி சான்றிதழ், கம்யூனிட்டி சர்டிபிகேட், இது எல்லாமே வந்து ஜெராக்ஸ் எடுத்து செல்ஃப் அட்டஸ்டோட உங்களுடைய சிக்னேச்சரோட கரெக்டா வந்து அனுப்பணும். அது மட்டும் இல்லை நண்பர்களே, இது கூட வந்து பாத்தீங்கன்னா ஒரு தபால் வந்து ஒரு உரை வாங்கி அதுல வந்து பாத்தீங்கன்னா ஐம்பது ரூபாய் ஸ்டாம்ப் ஒட்டி வந்து அனுப்பணும் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல் வந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல் இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, முடிஞ்ச வரைக்கும் ஸ்ப்ரெட் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா நீங்க கமெண்ட் பாக்ஸ், ஃபேஸ்புக், இன்ஸ்டால் வந்து பிரைவேட்டா வந்து சேட் பண்ணலாம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கொடுத்தாலும் போதும், உங்களுக்கான அப்டேட் நாங்க வந்து கொடுப்போம். இது வரைக்கும் பாத்தீங்கன்னா திருப்பூர், கோயம்புத்தூர், நாமக்கல், இப்ப வந்து பெரம்பலூர், மதுரை, இந்த ஐந்து டிஸ்ட்ரிக்டுக்கான நோட்டிபிகேஷன் ரிலீஸ் அப்டேட் கொடுத்திருக்கோம். திருச்சி மாவட்டத்தோட சேர்த்து ஒட்டுமொத்தமா ஆறு டிஸ்ட்ரிக்ட் வந்து கொடுத்திருக்கோம். இதே மாதிரி உங்க ஒரு டிஸ்ட்ரிக்ட் நீங்க வேலையை தேடி இருக்கீங்க அப்படின்னா கமெண்ட் பாக்ஸ்ல உங்க டிஸ்ட்ரிக்ட் வந்து மென்ஷன் பண்ணலாம். கண்டிப்பா நம்ம சேனல்ல வந்து உங்களுக்கு அப்டேட் பண்ணுவோம். So thank you friends, thank you so much, all the best for your career.